இந்த உறவு முறைகள் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுக்கு பேர் வெல் பிஹேவ்டு, வெல் மேனர்டு, அவர் ரொம்ப இனிமையானவர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பு தான். அவருக்குள்ளார போய் பார்த்தீங்கன்னா அவருக்கு 1008 விஷயங்கள் இருக்கும். சும்மா சகஜமாக பழகிறதுக்கு ரொம்ப நல்லவர், is a well behaved, அவர் இருந்தாலே ரொம்ப நல்லா இருக்கும், இந்த மாதிரி சொல்கிற ரிலேஷன்ஷிப். இதில் வந்து நீங்கள் வந்து வேறு விதமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். என்ன விதமான விஷயங்களுக்கு? இப்போ தவிர்க்கக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் எனக்கு பிடிக்காததை பற்றி கவலைப்படவே கூடாது, மற்றவங்களுக்கு பிடிக்காததை பற்றி கவலைப்படவே கூடாது. ஏன்னா அந்த உறவு முறை வந்து குறுகிய காலம்தான், அதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கிடையாது, அவ்வளவு ஈடுபாடு கிடையாது, நிரந்தரத்தன்மையும் கிடையாது. ஸோ நான் என்னத்தை பண்ணணும் இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் சொல்லிடணும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒருத்தர் காஃபி வாங்கி கொடுக்குறாரு, எனக்கு காஃபி பிடிக்காது, எனக்கு காஃபி பிடிக்காதுங்க, எனக்கு டீ பிடிக்குங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா உடனே நீங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கும் போது நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்ச விஷயங்களை நான் சொல்லணும்னா அங்கே பிடிச்ச விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு இனிமை நிலவும், ஒரு நல்ல ஃபீலிங் நிலவும், சென்ஸ் ஆஃப் வெல்பீயிங் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த குறுகிய நேரம் வந்து நல்லபடியாக கழிக்கப்படும், நல்லபடியாக செலவிடப்படும், நல்லபடியாக உணரப்படும். அந்த மாதிரி இருக்கும்போது சுற்றுப்புறமும் நல்லா இருக்கும், என் மனசும் நல்லா இருக்கும். அதனால் தவிர்க்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நமக்கு பிடிச்சது எதுன்னு சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா உங்களை அவங்க எடை போடுறதுக்கோ அல்லது உங்களை கணிக்கிறதுக்கோ நல்ல விஷயங்களே எடுத்து சொல்லப்படும். தேவையில்லாத விஷயங்கள்னு சொல்கிறேன் இல்லையா, அல்லது அசௌகரியமான விஷயங்கள் இல்லையா, அது கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு காஃபி பிடிக்குன்னு சொல்கிறேன், இதனால் என்ன தெரியுது, இவருக்கு காஃபி பிடிக்கும். எனக்கு இந்த புஸ்தகம் பிடிக்கும்னு சொல்கிறேன், அதனால் இவருக்கு இது பிடிக்கும். எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள் பிடிக்கும், வேகமாக போனால் பிடிக்கும், மெதுவாக போனால் பிடிக்கும், அல்லது காலை நீட்டிக்கிட்டால் பிடிக்கும், காலை மடக்கிக்கிட்டால் பிடிக்கும். இந்த மாதிரி செய்யும்போது குறுகிய காலத்தில் ஒரு மனுஷன் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது ஈஸி.
அவருக்கு பிடிக்காததாக இருந்தால் கூட, இல்லை எனக்கு பிடிக்காததாக இருந்தால் கூட, மற்றவங்களுக்கு பிடிச்சதும் எனக்கு பிடிச்சதையும் நாம் ரெண்டு பேருமே செய்யறது மிக மிக எளிது. ஏன்? இங்கே வந்து குறுகிய காலம், எவ்வளோ நேரம்பா, இப்போ ட்ரெயின்லேயே சொல்கிறோமா இல்லையா, இது என்ன ஒரு பெரிய விஷயம், ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிக்கூடாதா, 2 மணி நேரம் தானே, இதில் என்ன பெருசாக மாறிட போகுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் ஒரு வேலைக்காரர் இருக்கிறான், அவனுக்கு பிடிச்சது என்ன, எனக்கு பிடிச்சது என்ன, இப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது. நிரந்தர வேலையாகும் போது தான் அது அதிகமாக போகுது, மாறி போகுது, வித்தியாசப்பட்டு போகுது. நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, தவிர்க்கக்கூடிய உறவு முறைகள் எல்லாம் நம்மளை பற்றி முழுக்க முழுக்க சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் அதே மாதிரி மற்றவங்களை பற்றி முழுக்க முழுக்க தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன் அப்படின்னா, இது தவிர்க்கக்கூடிய ஒரு உறவு முறை. என் மனசை பற்றியும் நான் அதிகமாக மற்றவங்களுக்கு தெரிவிக்க வேண்டியதில்லை, மற்றவங்க மனசை பற்றியும் நான் அதிகமாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. ஓரளவுக்கு தெரிஞ்சால் போதும், இந்த உறவு முறையை சுமூகமாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அல்லது நான் ஓரளவு மட்டும்தான் உங்களை பற்றி தெரிஞ்சிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, இந்த உறவு முறையே கொஞ்ச நாளைக்கு தான் அர்த்தம். இதையும் நல்லா புரிஞ்சிக்கணும். இப்போ நான் வந்து இவ்வளோ தெரிஞ்சால் போதும், இவரை பற்றி நாம் தெரிஞ்சு வச்சு என்ன பண்ண போகிறோம், ஏதோ கொஞ்ச நேரம் அவர் கூட இருக்க போகிறோம், அதில் நாம் எந்த விதமான சங்கடமும் இல்லாமல் இருக்க போகிறோம், சங்கடம் இல்லாமல் இருந்தாக வேண்டும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்னா அவரை பற்றி அதிகமாக தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இந்த மாதிரி நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ, எப்படி அணுகிறீங்களோ, உங்கள் மனசு எப்படி செயல்படுதோ அதை வச்சு நான் புரிஞ்சுக்கிறேன், இது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்க போகுது. இப்போ ஒரு வியாபார நிமித்தமாக ஒருத்தரை போய் பார்க்குறேன், இல்லை ஒரு டீலிங்ஸ் இருக்குது, இல்லை ஒரு பரிமாற்றம் இருக்குது. இந்த மாதிரி சமயத்தை நம்ம என்ன பண்ணுறோம், என்னென்ன வகையில் அவங்களுக்கு பிடிக்கும் எனக்கு பிடிக்கும்னு அதை மட்டும் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறோம். ஏன்னா அது வந்து நிரந்தரமான உறவு முறை கிடையாது. அங்கே வந்து அதிகமான நம்ம கஷ்டப்படுத்த வேண்டியதில்லை, நம்மளை பற்றி தெரிஞ்சு வைக்க வேண்டியதில்லை, நம்மளை பற்றி தெரிவிக்க வேண்டியது கிடையாது. சில சமயத்தில் இது மாற்றி செய்யப்படுது. தவிர்க்கக்கூடிய உறவு முறைகள் தான் நம்ம நிறைய நம்மளை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அவ்வளோ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதில் கடைசியில் போய் மாட்டிக்கிறோம் வேற. இவ்வளோ சொன்ன பிறகு அவனுக்கு தேவையில்லாத விஷயங்கள் நம்மளை பற்றி தெரிஞ்ச பிறகு அவனுக்கு வந்து நாம் வந்து ஏதோ ஒரு வகையில் கடமைப்பட்டவனாகவோ அல்லது ஒரு ஆப்ளிகேஷனாகவோ இருக்க வேண்டிய நிரந்தரமாகி போயிடுது. தேவையில்லாத விஷயங்களை ஃபீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சங்கடப்படுறோம். நிச்சயமாக நீங்கள் வந்து உறவு முறையை வச்சு இப்படி தான் இவர் இந்த தான் எய்ம் பண்ணுறாருன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் செய்யறதை வச்சு இந்த உறவு முறை தான்னு சொல்லலாம். நாம் இதை வந்து பகுத்து பார்த்துக்கிட்டு இது தவிர்க்கக்கூடிய உறவு முறை, இதில் ஏன் இவ்வளோ விஷயங்கள், முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருக்க முடியுமோ இருந்துட்டு போகிறது.
இதை வந்து சில பேர் தவிர்க்க முடியாத உறவு முறையிலேயே கூட பண்றாங்க. கடைசியில சங்கடம் தான் வந்து விளையும். ஸோ உறவு முறை வந்து தவிர்க்கக்கூடியதுன்னு தெரிஞ்ச பிறகு முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய நல்ல விஷயங்கள், நம்மளுடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ், நம்மளுடைய பலங்கள், இதை மட்டுமே நம்ம காமிச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்மளை பற்றி தேவையில்லாத விஷயங்கள் தெரிய வேண்டியதில்லை. அப்போ அந்த உறவு முறை கெட்டிப்பட்டுக்கிட்டே இருக்கும். சில பேர் பாருங்க, எல்லாருக்கிட்டையும் சுமூகமாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க, எல்லாருக்கிட்டையுமே நைஸாக இருந்துகிட்டு இருப்பாங்க. காரணம் என்ன? அவங்க வந்து இந்த உறவு முறையில் அவ்வளவா ஈடுபட போறதில்லை. என்றைக்குமே இருக்க போகிறோமா? சரி, இருக்கிற 10 நிமிஷமோ அரை மணி நேரமோ ஒரு நாளோ 2 நாளோ சௌரியமாக அவங்கள வச்சு அனுப்பிச்சிட்டு போகிறது, இதுக்கு ஏன் வீணா இவ்வளோ கஷ்டப்படுறோம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? காரணம் என்னென்னா, அந்த இடத்துல அந்த உறவு முறைக்கு டைமே அரை மணி நேரமோ அரை நாளோ அல்லது 2 நாளோ. ஸோ அவங்க வந்து அதை பற்றி பாதிக்கப்படாமல் இருக்கிறாங்க. இங்கே இந்த மாதிரி நடந்துக்கிறத வச்சு நானும் புரிஞ்சுக்கிறேன், நம்மளுடைய உறவு முறை இவ்வளவுதான், இதுக்கு தான் இவர் வச்சிருக்கிறாரு, அதனால எனக்கு அந்த கம்யூனிகேஷன் வந்து சேர்ந்துருது. இந்த மாதிரி தொடர்பு கொள்ளுதலை வந்து நம்ம செய்யும்போது என்ன ஆகுது? உறவு முறையில் சங்கடமே ஏற்படுறதில்லை. உறவு முறையை பகிர்த்து பார்க்கணுன்றது நம்ம பழகிக்கணும். அந்த மாதிரி நம்ம மனசு நம்மளை புரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த மாதிரி நாம் மற்றவங்க மனசையும் புரிஞ்சு வச்சுக்கணும். என் மனசை நானும் புரிஞ்சுக்கிறேன், அது மூலமாக மற்றவங்க மனசும் புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி உறவு முறைகளை வந்து பகுத்து பார்க்கும்போது சுமூகமான உறவு முறைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன் சுமூகமான உறவு முறைகள்? மனதுக்கு அதுதான் நல்லது, மன நலத்துக்கு நல்லது. ஏன்னா இதை பற்றி நான் புரிஞ்சிருக்கிறேன். இதுக்கு திருப்பி நம்ம மனதை புரிந்து கொள்ளுதல் தேவைப்படுது. எனக்கு பிடிக்காதது எது, பிடிச்சது எது, இதை நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். தேவையில்லாத சொல்லாமல் இருக்கிறேன். ஸோ தவிர்க்கக்கூடிய உறவு முறைகள் எல்லாத்துலேயுமே பிடிச்சது, நல்லது, விரும்பினது இதையே சொல்லி பழகுங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, பிடிச்சது நல்லது, எதுக்கு பிடிச்சது? என் மனசுக்கு பிடிச்சது, என் மனசுக்கு நல்லது, இதை மட்டுமே நான் அனுபவிக்கும் போது அந்த இடத்துல எந்த விதமான சஞ்சலங்களோ சங்கடங்களோ ஏற்படுறதில்லை. அன்பிளசன்னஸ் கிடையாது. அன்பிளசன்னஸ் கிடையாமல் இருக்கும்போது நிச்சயமாக உறவு முறை நல்லாவே இருக்கும். என்ன மாதிரி இருக்கும்? சுமூகமாக இருக்கும். இந்த அளவுக்கு நாம் மனசை புரிஞ்சு வச்சுக்கிட்டு செயல்பட்டோம்னா நம்ம வாழ்க்கை மிகவும் ஆரோக்கியமாகவும் இனிமையாகவும் இருக்கிறது என்பது உறுதி.